வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு கிரகம் தன்னுடைய பலனை ஒரு ஜாதகருக்கு எப்பொழுது தரும், தசா புத்தி காலங்களில் மட்டும்தான் ஒரு கிரகம் தன்னுடைய பலனை தருமா என்பதை பற்றி இந்த வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வகுப்பு ஒரு சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா சில பேர் தொடர்ந்து கேட்கின்ற கேள்வி சில கிரக இணைவுகள் இருக்குது, ஒரு மோசமான கிரக இணைவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜாதகருக்கு அது தசாபுத்தி காலங்கள் முடிந்த பிறகு அந்த கிரகம் தன்னுடைய பலனை அந்த ஜாதகருக்கு தராதா இல்லை தருமா அப்படிங்கிறதுல சிலருக்கு குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பத்தை தீர்வு செய்வதற்காகத்தான் இந்த பதிவு. பாவ கிரக சேர்க்கைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாயுடன் கேது சேர்ந்து ஒரு ஜாதகருக்கு ஒரு ராசி கட்டத்தில் இருக்கார். அவருக்கு செவ்வாய் தசையும் முடிஞ்சிருச்சு, கேது தசையும் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போது அந்த ஜாதகருக்கு அந்த செவ்வாய் கேது இணைவு என்பது அதுக்கப்புறம் வேலை செய்யாதா இல்லை பாதிப்பு அதிகமாக இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தசாபுத்தி காலங்களில் மட்டும்தான் ஒரு கிரகம் தன்னுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய இன்னொரு கிரகத்துடன் சேர்ந்து ஒரு ஜாதகருக்கு ஒரு பாவ பலனை தருவாரான்னு கேட்டால் கிடையாது. ஜாதகத்தில் எழுதி இருக்கா அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய இணைவு இயக்கம் என்பது அவருடைய ஆயுள் முழுவதும் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஆயுள் முழுவதுமே இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் எப்படி ஒரு தசாபுத்தி காலங்களை மட்டும் பலன் தரும்? தசாபுத்தி காலங்களில் அதிகமான பலனை தரும். அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர ஒரு கிரக சேர்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் இயங்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. கிரக சேர்க்கைகள் எப்பொழுது எல்லாம் தங்களுடைய பலனை பாதிப்பை ஒரு ஜாதகருக்கு தருவார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம முதலாவது பார்க்க போகிறது கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி. இந்த கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி ஒரு கிரக இணைவுக்கு பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுக்கு கிடைக்கும் என்றால் அந்த ஜாதகருக்கு அந்த கோச்சார குரு பெயர்ச்சியோ இல்லை சனி பெயர்ச்சி நடக்கின்ற காலகட்டங்களில் நிச்சயமாக அதற்குண்டான பலன்கள் என்பது கிடைக்கும். அது சுப பலனோ இல்லை பாதிப்பை தரக்கூடிய பலனோ நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு இப்போ செவ்வாய் கேது தான் ஒரு ஜாதகருக்கு ரிஷப ராசியில் இருக்கார். பிறப்பு ராசி கட்டத்தில் அவருக்கு செவ்வாய் கேது இணைவு என்பது ரிஷப ராசியில இருக்கு. இந்த 2024வது ஆண்டு கோச்சார குரு ரிஷப ராசியில தான் இருக்கார். அப்படின்னா இந்த கோச்சார குருவுடன் இந்த பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது என்பது இணைந்திருக்கக்கூடிய நேரம். இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசையும் நடக்கலை, இல்லை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். கேது தசாவும் இப்போ நடப்பில் வரக்கூடிய அளவில் இல்லை. ஒரு 20 வருஷத்துக்கு அவருக்கு கேது தசாவும் நடப்பில் வரல, செவ்வாய் தசையும் நடப்பில் வரல, இல்லை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு இந்த செவ்வாய் கேது இணைவுக்குரிய பலன் என்பது இந்த ஆண்டு கிடைக்கும். குரு என்றாலே எல்லாருக்கும் என்ன தெரியும்? அவர் சுப கிரகம், சுப பலனை தரக்கூடிய கிரகம். அவருடைய பார்வைப்பட்டால் கோடானு கோடி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்தில் இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குரு இருந்த இடத்தில் வீழ்ச்சியும் குரு பார்த்த இடத்தில் வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது குரு எந்த இடத்துல போய் உட்காராரோ அந்த இடத்துல ஒரு வீழ்ச்சியை தருவார். அதே குரு தான் பார்க்கக்கூடிய இடத்தில் வளர்ச்சியை தருவார். இதுதான் குருவினுடைய காரகத்துவம். கோச்சார குரு பிறப்பு ராசியில் இருக்கக்கூடிய எந்த கிரகங்களுடன் சேருகிறதோ அல்லது இந்த பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் எந்த பஞ்சபூதத்தில் இந்த கோச்சார குரு வந்து அமர்கின்றாரோ அப்போ அந்த கிரக சேர்க்கைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இப்போ ரிஷப ராசியில் கோச்சார குரு இருக்கார் இல்லையா, அப்போ நில ராசியில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கேதுவை இணைப்பார்னு சொன்னேன். அதே மாதிரி அடுத்த நில ராசியான கன்னி ராசி, மகர ராசி, இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் இந்த ஆண்டு வேலை செய்யும். கோச்சார குரு என்பவர் எந்த ராசிக்குள் நுழைகின்றாரோ அந்த ராசியிலும் பஞ்சபூத ராசிகளிலும் அந்த கிரகங்களை தூண்டுவார், வேலை செய்ய தூண்டுவார். உன்னுடைய வேலை என்ன, அந்த வேலையை அந்த ஜாதகருக்கு ஒழுங்கா செய் அப்படின்னு சொல்லி இந்த கோச்சார குரு என்பவர் தன்னுடைய கடமையை செய்வார். அப்போ செவ்வாய் கேதுவினுடைய இணைவால் அந்த ஜாதகருக்கு தசாபுத்தி காலங்கள் இல்லை என்றாலும் இந்த கோச்சார குரு இணைவு வரதுனால அந்த ஜாதகருக்கு இந்த ஆண்டு இந்த செவ்வாய் கேதுவால் என்ன பிரச்சனைகள் வர வேண்டுமோ, என்ன பாதிப்புகளை தர வேண்டுமோ அதை தருவார். அப்போ கன்னி ராசியிலோ அல்லது மகர ராசியிலோ இதே செவ்வாய் கேது இணைவு இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகருக்கு பலன் என்பது ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும்.
இப்போ நான் சொன்ன விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு என்ன புரிஞ்சிருப்பீங்க? கோச்சார குரு வருகின்ற காலகட்டங்களில் ராசி கட்டத்தில் எந்த கிரகங்களுடன் சேருகின்றாரோ அப்போ அந்த கிரகங்களுக்குரிய பலன்கள் என்பது கோச்சார குருவால் தூண்டப்பட்டு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அப்போ கோச்சார குருவினுடைய பெயர்ச்சி மட்டும்தான் பலன்களை மாற்றி தருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கோச்சார சனி, கோச்சார ராகு கேது பெயர்ச்சி, இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி காலம் என்பது ஒரு ஆண்டுக்கு மேலாக இருப்பதால் இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ சூரியனும் சந்திரனும் எல்லா கிரகங்களுமே பெயர்ச்சி நகர்ந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதனுடைய பலன்கள் என்பது ரொம்ப அதிகமான காலகட்டமாக இருக்காது. இப்போ குரு வந்து ஒரு வருஷம் சுற்றி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் இல்லையா? ஒரு ராசி கட்டத்தை தாண்டதுனால ஒரு வருஷம் எடுத்துப்பார். இதே சனி என்பவர் 2.5 ஆண்டு காலங்கள் எடுத்துக்கிறாரு. ராகு கேது என்பது 18 மாதங்கள், அப்படி இல்லைன்னா 1.5 வருஷ காலம் எடுத்துக்கிறாரு. இந்த 3 கிரகங்கள் கேதுடன் சேர்த்து 4 கிரகங்கள், இதனுடைய பெயர்ச்சி காலம் என்பது அதிகமான நாட்களை கொண்டு இருப்பதால் அதனுடைய பாதிப்புகள் பலன்கள் ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இப்போ அடுத்தபடியாக எப்பொழுது இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு முறையும் இருக்குது. இதற்கு பெயர் வளர் ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர் ஜாதகம் அப்படின்னு சொன்னால் எப்படி ஒரு குழந்தை சின்ன கை குழந்தையா இருந்து எப்படி வளர்ந்து பெருசாகுதோ அதே மாதிரி தான் ஜாதகமும் அந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வரும். அதில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நகர்ந்துட்டே இருக்கிறது தான் இந்த வளர் ஜாதக முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இன்னொரு பெயரும் இருக்கு, பிருகு சைக்கிள் பத்ததி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் 12 வருடங்களுக்கு ஒரு கிரகம் தன்னுடைய ஆளுமையை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும், நடத்தும் அப்படிங்கிறது விதி. முதல் 12 வருடங்கள் ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து 12 வயசு ஆகிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு சந்திரன் தன்னுடைய ஆளுமையை தருவார். அப்படின்னா சந்திரன் ஒவ்வொரு கட்டமாக தான் இருக்கக்கூடிய ராசி கட்டத்திலேருந்து நகர்ந்து நகர்ந்து 12 வீடுகளுக்கும் சென்று வருவார். அப்படி சென்று வருகின்ற பொழுது என்னென்ன கிரகங்கள் ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் இருக்கோ அந்த கிரகத்துடன் சேர்ந்து அந்த குழந்தைக்கு அந்த 12 வயசுல என்ன விஷயங்களை தரணுமோ அதை தந்து விடுவார். இதுதான் பிருகு சைக்கிள் பத்ததி அல்லது வளர் ஜாதக முறை. அதுபடி பார்த்தீங்கன்னா முதல் 12 ஆண்டுகளுக்கு சந்திரனே ஆளுமை பெற்ற கிரகமாக இருப்பார். அப்போ 13 வயசுலேருந்து 24 வயசு வரைக்கும் புதன் தன்னுடைய ஆளுமையை தருவார். 25லேருந்து 36 வயசு வரைக்கும் சுக்கிரன் ஆளுமையை தரக்கூடிய கிரகமாக செயல்படுவார். 37லேருந்து 48 வயசு வரைக்கும் சூரியன் தன்னுடைய பலனை தருவார். 49லேருந்து 60 வயசு வரைக்கும் செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் நடைபெறும்.
61லேருந்து 72 வயசு வரைக்கும் குரு தன்னுடைய ஆளுமையை தருவார். 73லேருந்து 84 வயசு வரைக்கும் சனி தன்னுடைய காரகத்துவத்தை தருவார். இப்போ 85லேருந்து 96 வயசு ஆகின்ற பொழுது ராகுவினுடைய ஆளுமை அந்த ஜாதகத்தில் செயல்படும். 97 வயசுலேருந்து 108 வயசு வரைக்கும் கேதுவினுடைய ஆளுமை ஜாதகத்தில் வேலை செய்யும். இப்படி பிறந்ததுலேருந்து 108 வயசு வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய ஆளுமையை ஜாதகத்தில் செலுத்தும். அப்படின்னா எப்படி சந்திரன் ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு கட்டமாக நகர்ந்துட்டே வராரோ அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருக்கு இப்பொழுது வயசு ஒரு 50 வயசு வச்சுக்கலாம். அப்படின்னா செவ்வாய் தான் நிற்கக்கூடிய வீட்டிலிருந்து இரண்டாவது கட்டத்துக்கு வந்திருப்பார். ஏன்னா செவ்வாயினுடைய ஆளுமை என்பது 49 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் அந்த ஜாதகருக்கு வேலை செய்யணும். அப்படின்னா இப்போ செவ்வாயினுடைய ஆளுமை என்பது 49 வயசுல ஆரம்பிக்கும். ஜாதகருக்கு 50 வயசு அப்படிங்கிறப்போ செவ்வாய் நிற்கக்கூடிய வீட்டிலேருந்து இரண்டாவது ராசி கட்டத்தில் செவ்வாய் நின்று அதே ராசி கட்டத்தில் வேறு கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த கிரகங்களுடன் சேர்ந்து இந்த செவ்வாயானவர் தன்னுடைய பலனை ஜாதகருக்கு தருவார். இந்த பிருகு சைக்கிள் முறை, அதாவது இந்த வளர் ஜாதக முறையின் மூலமாக உங்களுக்கு என்ன புரிஞ்சிட்ருப்பீங்க? ஒரு கிரகம் தன்னுடைய ஆளுமையை தருகின்ற பொழுது ஒவ்வொரு ராசி கட்டமாக நகர்ந்து வருவார். எப்படி ஒரு ஜாதகர் வளர்ந்துக்கிட்டே போறாரோ அதே மாதிரி ஜாதகமும் ஒவ்வொரு ஆண்டும் வளர்ந்துக்கிட்டே வருது. அப்படி என்றால் அந்த வயதுக்கேற்ற மாதிரி அந்த கிரகங்கள் இணைவுகள் பெறுது. அப்படின்னா எந்த கிரகமுமே தப்பிச்சு வெளியில போக முடியாது. எல்லா கிரகங்களையும் எல்லா கிரகங்களும் தூண்டிக்கிட்டே தான் வரும். ஆனால் இந்த கிரகங்களுடைய வலிமை என்பது அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி எந்த கிரகம் அதிகமாக செயல்படணும் ஒரு நேரத்துலன்னு கணக்கு இருக்குது. அதுதான் இந்த வளர் ஜாதக முறை. அதுபடி வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகங்களுடைய பலன்கள் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் இருக்கக்கூடிய கிரகங்களுடன் இணைகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு நல்ல பலனையும் அல்லது கெடு பலனையும் தரக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால்தான் ஒரு வருஷம் இருக்கிற மாதிரி அடுத்த வருஷம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க முடியல, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். இல்லை ஒரே மாதிரி தான் இருக்குது, நமக்கு ஒன்றும் பெரிய வளர்ச்சி இல்லையன்ற மாதிரி ஒரு கவலைகள் இருக்கலாம். ஏன்னா அந்த ராசி கட்டத்தில் எந்த கிரகங்களுடன் ஒரு முக்கியமான ஆளுமை கிரகம் சேரலை அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ஜாதகருக்கு ரொம்ப அதிகப்படியான ஒரு நல்ல விஷயங்களோ இல்லை பாதிப்புகளோ இல்லாமல் ஒரு சமமான ஒரே ஆண்டாகவே நகரும்.
இந்த வகுப்பின் மூலமாக உங்களுக்கு கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சியாகட்டும், அதே நேரத்தில் இந்த பிருகு சைக்கிள் முறையின் மூலமாகவும் இப்போ கிரகங்களுடைய இணைவுகள் என்பது எல்லா காலகட்டத்திலும் ஒரு ஜாதகருக்கு நடந்துட்டு தான் இருக்கும். தசாவை மட்டும் மையப்படுத்தி ஒரு கிரகம் தன்னுடைய பலனை ஒரு ஜாதகருக்கு தராது, இல்லை தராமல் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.